குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் சில பலம் பலகீனங்கள் இருக்கிறது, இரண்ட பக்கங்கள் எல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொண்டு வாழ்ந்தால் இனியெல்லாம் சுகமாகத்தான். கன்னியா ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறைகளை பற்றியெல்லாம் பார்ப்போம். உத்தரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள். இதுதான் கன்னியா ராசியில் இடம்பெற்றுள்ளவர்கள். பொதுவாக கன்னியா ராசியில் இடம்பெற்றுள்ளவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களுடைய பலத்தை பற்றியும் பலகீனத்தை பற்றியும் நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம் என்று இருக்கிறோம். அதனால் நான் பல குருமார்களிடத்திலே கற்றுக்கொண்ட விஷயங்களை எல்லாம் பொதுவாக இங்கே ஒரு வரிசைப்படுத்தி தருகிறேன். அனுபவித்து மகிழுங்கள். நன்மை தீமைகளை எல்லாம் அறிந்து கொண்டு வாழ்வில் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். பனிரெண்டு ராசிகளிலே ஆறாவது ராசியாக வருவது கன்னியா ராசி. கன்னியா ராசி பொறுத்தளவில் இவர்கள் கூறிய அறிவாற்றல், நடைமுறை சமர்த்தியம், திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய ஒரு திறன், தடைகளை கடந்து செல்லும் துணிவு, பெரிதாக கனவு காணும் பண்பு, அதை நனவாக்கி காட்டும் சக்தி, கடின உழைப்பு, இதை எல்லாத்தையும் செய்யக்கூடியவர்கள் கன்னியா ராசி. ஒன்றை நினைத்து விட்டால் அதை எப்பேடுபட்டேனும் அடைந்துவிடும் முனைப்பு, அமைதியான தோற்றம், அதே போல் நிதானம், நிதானமாக செயல்படுவார்கள். அது அவற்றின் உருவம்தான் கன்னியாராசி. ஒரு விஷயத்தை இப்படி தான் செய்யணும்னா கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. அதுபோல் கற்பூர அறிவு அவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டாலும் கூட அதை கட்டுப்படுத்தி கொண்டு மறைக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். இந்த வீட்டிலே புதன் உச்சம் அடைகிறார். புதன் புத்திக்கு அதிபதி. அதனால் அடக்கமோடு துணிச்சலாகவும் அழகிய கலவையாக இருப்பார்கள். பார்ப்பதற்கு இப்போ ஒரு ஃபோன் பேசுனா கூட வெளியில் யாருக்கும் கேட்காது. அந்த அளவிற்கு காது, மூக்கு, தொண்டை, பேச்சு எல்லாம் மைல்டாக இருக்கும். குசு குசு குசுன்னு பேசுவாங்க. ஆமாம், மற்றவர்கள்லாம் ட சத்தமாக பேசுவாங்க. கன்னியா ராசிக்காரங்க ரொம்ப நிதானமாக, மெதுவாக, மென்மையாக பேசுவாங்க. அதனால் இவ சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு சாமர்த்தியத்தன்மை இவங்கள்ட்ட இயற்கையிலே இருக்கும். இவங்க எண்ணம், செயல், ஏன் கனவு கூட நடைமுறைக்கு சாத்தியமான பகுத்தறிவிற்கு உட்பட்டதாகத்தான் இருக்கும். இவங்களை யாராவது புகழ்ந்து பேசினா பிடிக்காது. அர்த்தம் இல்லாமல் இவர்களோட கூட இருந்து ஜால்ரா அடிக்கிறவர்களையும் தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படுதலையும் இவர்களை தவிர்த்தால் மட்டும்தான் இவங்களோட இணக்கமாக இருக்க முடியும். கன்னியா ராசிக்காரர்கள்ட்ட ஜால்ரா அடித்தா ஒரு நாள் ஒரு பொழுதும் சரியாக வராது. சிரிப்பில் கூட சிந்திக்க வைக்கும் ஒரு சிரிப்பை மட்டும்தான் இவர்கள் ரசிப்பார்கள். அரைகுறையான அர்த்தமில்லாத நகைச்சுவையான பேச்சுக்கள் அவைகளெல்லாம் இவர்கள் முகம் சுழிச்சிடும். அதனால் மற்றவர்களுடைய உணர்ச்சிகள் புரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் செலுத்த மாட்டார். அதுதான் பலகீனம். மற்றவர்கள் கன்னிராசி ஆண் தானே உணர்ச்சி வசப்படுவராக இருந்தாலும் மற்றவர்களுடைய உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடு. அவர் ஏதாவது ஒரு பதட்டத்தில் ஒருத்தர் விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் கா காது கொடுத்து கேட்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. இதுதான் அவங்கள்ட்ட பலகீனம். கன்னிராசிக்காரர்கள்ட்ட நீங்கள் வந்து உங்கள் உணர்ச்சி பூர்வத்தை பேசினாலும் அவங்க அந்த அந்த அதுக்கு எதுக்குமே அவங்க செவி சாய்க்க மாட்டார்கள், காது கொடுத்து கேட்க மாட்டார்கள். அறிவும் சுய சிந்தனையும் முடிவெடுக்கும் திறனும் இவங்கக்கிட்ட இருக்கும். அதனால் மற்றவர்கள் குறிப்பாக புதுசாக ஒருத்தர் வந்து பேச ஆரம்பித்து பழக ஆரம்பித்து இவங்களை ஆதிக்கம் செலுத்துகிற மாதிரி டாமினேட் பண்ணுற மாதிரி வந்தாங்கன்னா இவங்க அதை அதற்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. தன்னுடைய மன ஓட்டத்தையும் தேவைகளையும் அறிந்து கொள்வதுடன் தனக்குத்தானே கேள்விகள் கேட்பவர் தான் கன்னிராசிக்காரர். இதுதான் அடிப்படை உண்மை. யாராவது பேசினால் ஒழிய அதிகம் பேச மாட்டார்கள். அமைதியானவர்கள் தான் கன்னிராசிக்காரர்கள். அவங்களை அடையாளம் காண்பது, கூட்டத்தில் அடையாளம் காண்பது என்பது சுலபமாக கண்டுபிடிக்கலாம். அதனால் ஜோதிடத்தில் நிறைய ஆர்வங்களும் அவர்களுக்கு உண்டு. பேசும்போது தான் வலியுறுத்தும் கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும் வரை உரையாடலை நீட்டிட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. தனக்கென ஒரு கருத்தை வச்சுருப்பாங்க. இவர் என்ன அமைதியானவரா இல்லை அதிரடியானவரா அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சிரமந்தான். தூண்டி விட்டால் மட்டும்தான் இவங்களுக்கு கோபம் வரும். மற்ற நேரம் ரொம்ப நிதானமாக இருப்பார். ஆமாம், ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை ஒரு இயந்திரத்தை பிரித்து பிரித்து பார்க்குற மாதிரி பார்ப்பார். ஒரு ப்ராப்ளம் வந்துட்டால் மெக்கானிக் எப்படி பிரித்து பார்ப்பார். அதுபோல் தனக்கு வெளியே இருந்து தன் பிரச்சனைகளை தனக்குத்தானே சரி செய்து கொள்வார். அப்படிப்பட்டவர். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த மோட்டார் கார் ரேஸ், விமானம் ஓட்டுவதல் இது போன்ற விஷயங்களில் ரொம்ப ஆசை அதிகமாக இருக்கும். அது நேரம் அவர்கள் அது ஒரு விஷயத்தை தெரிஞ்சிருந்தாலும் அது அடக்கமாக இருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமானா தெரியும்பாங்க. அடக்கமும் அமைதியும் கன்னிராசி ஆண்களுடைய இயல்பாக இருக்கும். அதனால் சூழல்களை தனது கட்டுப்பாட்டுக்குள் எப்பொழுதுமே வைத்திருப்பதை தான் இவங்க விரும்புவாங்க. தன் குடும்பம் அதே போல் இல்லை, வேலைன்னு வந்துட்டால் வேலையில் இருபத்தாலு பதினாலு மணி நேரம் பாஞ்சு மணி நேரம் கடுமையாக வேலை பார்ப்பாங்க.
இப்போ எவ்வளவோ பணம் சேமிப்பாங்க. தேவை இருந்தால் மட்டும்தான் மனைவி மக்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. தாய் சகோதரர்கள் உறவினர்கள்ட்ட பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. தான் உண்டு தன் குடும்பம் உண்டு அப்படிங்கிறது தான் இவங்களுடைய கொள்கை. இவங்களுடைய பலகீனமே ரொம்ப தேவைப்பட்டால் மட்டும்தான் இறங்கி போய் அவங்கக்கிட்ட பேசுகிறது, பழகிறது இதெல்லாம். பெரும்பாலும் இவங்கக்கிட்ட வந்து பெரிய உதவி என்பதை எதிர்பார்ப்பது செய்ய மாட்டாங்க. இவங்ககிட்ட இருக்க பலகீனம் அதுதான். அப்படியே இவங்க செய்கிறீங்கிறாங்களா செய்யலையா, கேட்குறாங்களா, இல்லை என்ன பண்ணுவாங்க, அடுத்தவர்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. அதனால் கன்னிராசினுடைய பலகீனம் இது. இதை தெரிஞ்சு தான் நாம் அவங்கள்ட்ட வாழ வேண்டியிருக்கு. உடல் ஆரோக்கியம் மற்றும் உடம்பை நல்லா வச்சுக்கிறது, ஃபிட்னஸாக வச்சுக்கிறது, அது மாதிரிலாம் நிறைய வச்சுக்குவாங்க. கெட்ட பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் போக மாட்டாங்க. எதையாக இருந்தாலும் அளவோடு நிறுத்திக்குவாங்க. அதனால் ஒரு கன்னிராசி என்பதன் குறியீடே பிரச்சனைகளை தீர்ப்பவர்னு தான் அர்த்தம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாம் இடம் பிரச்சனைக்குரிய இடம், ருணரோக சத்துருஸ்தானம். அதனால் எதையும் ஒரு விஷயத்தை சீர்தூக்கி பார்ப்பது, பகுத்து அறிந்து ஆராய்ந்து அதில் உன்னத நிலையை அடைவது, அதற்குரிய திறமை, ஒரு நுண்ணறிவு, அந்த மாதிரி நடைமுறையை ஒட்டிய வாழ்வியல் சிந்தனை. இது காரணமாக ஆண்கள் வந்து இப்போ கன்னிராசிக்காரன்ட்ட போய் ஒரு பிரச்சனையை சொன்னீங்கன்னா சிக்கலை வெகு சுலபமாக தீர்த்து விடுவார்கள். கன்னிராசிக்காரர்கள் சிக்கல்களை தீர்ப்பதில் வல்லவர்கள், கட்டிக்காரர்கள். தனக்கு வரும் பிரச்சனைகளை ஒரு மூன்று வழிகளில் தீர்ப்பார்கள். அதை ஒரு நான் ஒரு கதையை சொல்கிறேன். நான் அந்த கதைக்கு அப்பாற்பட்டவர்கள். ஒரு முறை ஒரு ஒரு ராஜாவை பார்த்து ஒரு முனிவர் கோபம் கொட்டார். நீ நாளைக்கே நீ பன்றியாகி சாக்கடை அறைய திரிய கிடவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். அவன் என்ன பண்ணிட்டான், தான் பன்றியாக மாறி வரக்கூடியதையும் அந்த கேவலத்தையும் விரும்பாத ராஜா என்ன சொன்னான், தான் மகனை கூப்பிட்டு, மகனே மகனே, நாளை நான் பன்றியாக மாறின பிறகு மறுகணமே நீயே என்னைய தலையை வெட்டிரு, கொன்று விடு அப்படின்னு கூப்பிட்டான். முனிவர் சாபப்படி அடுத்த நாள் காலையில் அரசன் பன்னியாக போயிட்டான். மகன் மிகுந்த சோகத்துடன் அமைதியாக மாறி தன் தந்தை தனக்கு கொடுத்த கட்டளைப்படி ஒரு தலையை வெட்டுறதுக்கு வாளை ஓங்குறான். அப்போ அவர் பன்னி வடிவத்தில் இருந்தாலும் பேசுகிறார், மகனே பொறு, இன்னும் ஒரு ஒரு மாத காலம் இந்த பன்றி வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்த்துவிட்டு சாகிறேன் அடு அப்படின்னார். அடுத்த மாதம் இதே நாளில் என்னை கொன்றுடு அப்படின்னு மகன்கிட்ட அப்பா சொல்லிட்டார். பன்னி வடிவத்தில் இருக்க அப்பா சொல்லிட்டார். அவர் ஒரு அந்த ஒரு மாதத்தில் அந்த பன்னி என்ன செய்யும்? ச பண பன்னியினுடைய வாழ்க்கை, ப மன்னன் தானே பன்னியாக மாறிட்டான். அவன் ஒரு பெரிய சாக்கடையில் போய் இருந்தான். அங்கே ஒரு அலைஞ்சிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அங்கே ஒரு லவ்வர் கிடச்சிச்சு. பன்னி கூட்டத்திலேயே ஒரு லவ்வர் கிடச்சிச்சு. அந்த பன்னி லவ் பண்ணிட்டான். லவ் பண்ணி அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். கல்யாணம் பண்ண உடனே அதுக்கப்புறம் தாம்பத்தியத்தின் மூலியமாக அந்த பன்றியானது கர்ப்பமாயிருச்சு. ஒரு மாதம் கழித்து மகன் அதே தேதிக்கு வந்தான். வந்த உடனே வாழை வெட்ட வாங்கினேன். மகனே மகனே வெட்டாத, இங்கே ஒரு பன்னி அம்மா உனக்கு நான் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, இங்கே ஒரு என் ம மனைவி கர்ப்பமாக இருக்கா, அதனால் இப்போ நான் இறந்து போயிட்டானே இறந்து போனேன், அவள் ஆதரவு இல்லாமல் போயிடுவா, அதனால் அதுக்கப்புறமேலு மீண்டும் ஒரு மாதம் கழித்து வந்து என்னை என்னை கொன்று அப்படின்னு சொன்னார். அப்போ ஒரு மாதம் கழித்து தந்தை தனக்கு கட்டளையிட்டபடி தந்தையின் அருவருப்பான வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கட்டிடலாம் அப்படின்ட்டு மூணாவது முறையாக அவன் வாழை தூக்கிட்டு அடுத்த மாதம் வந்தான். இப்போ மகன்கிட்ட சொல்கிறாரு மகன்கிட்ட சொல்கிறாரு அப்பா மகனே, எனக்கு இந்த வாழ்க்கை பழகி போச்சு, சாக்கடை ஓரத்தில் சமாளித்து வாழக்கூடிய பக்குவத்தை நான் அடைஞ்சிட்டேன், அதனால் மனைவி இப்போ குட்டிகள் என்று பந்தமோ ஒரு பொறுப்போ எனக்கு இந்த வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ளதாக மாற்றிருச்சு, அதனால் இனிமேல் நான் இப்படியே இருந்துடுறேன், என்னை இனி இப்படியே வாழ விடு, எந்த துன்பம் வந்தாலும் பழகி கொண்டு நானும் நீயும் அப்படி வாழ கற்றுக்கொள், உன் வாழ்வும் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு மகனுக்கு அப்பா அறிவுறுத்தி அனுப்புனான். இந்த பிரச்சனைகள் இப்படியாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க ஒரு மூன்று வழிகள் இந்த கதை மூலியமாக நமக்கு கிடைக்கிறது. முதல் வழி, பிரச்சனைகளை தீர்க்க வழி தேடுவது. ரெண்டு, அடுத்தது பிரச்சனைகளை ஒதுக்கிவிட்டு செல்வது. மூன்றாவது, இறுதி வழி இறுதி வரை இறுதி பிரச்சனைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வது. பல நேரங்களில் இந்தியர்கள் நாம் இந்த கடைசி இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் கன்னிராசி ஆண்களுடைய தீர்ப்பு இந்த மாதிரியெல்லாம் இருக்காது. அவர்கள் பிரச்சனையை நன்கு அலசி ஆராய்ந்து பிரச்சனையில் சம்பந்தப்பட்டவர்களே ஏற்றுக்கொள்ளும் மாதிரியான ஒரு தீர்ப்பை வழங்குவார்கள்னா எப்படி கெட்டிக்காரன்னு பார்த்துக்குங்க. அதனால் கன்னிராசி ஆண்கள் கற்பனை வளம் மிகுந்தவர்கள். அதனால் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவர்களுடைய பல விஷயங்கள் இருக்குது. பணத்தின் மதிப்பை அறிந்தவர்கள் எதிர்காலத்திலும் நீண்ட காலத்திற்கும் பணத்தை சமாளிப்பாங்க. தவறு செய்தால் ஒத்துக்கொள்ளவே மாட்டான். அதான் ஒரு பெரிய தலைவலி. ஒத்துக்கொள்ளக்கூடிய பெருந்தன்மை ஆண்கள் கன்னிராசி ஆண்கள்கிட்ட கிடையாது. அதை மூடி மறைக்க எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். தங்களை பரிசுத்தமானவன் என்றும் தவறே செய்யாத உத்தமன் என்றும் அவர்கள் தங்கள் இமேஜை காப்பாற்ற நினைப்பார்கள்.
அதனால் இவர்கள் இந்த உத்தர நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் தவிர்க்க வேண்டியது பப்பாளி, சாத்துக்குடி, வில்வம், செண்பகப்பூ, முல்லை, செங்குருவி, கற்கண்டு, சப்போட்டா, டீக்கடை, வயல்வெளி இதை தவிர்த்தால் நல்லது. அலரி மரத்தை நட்டு வளர்த்தால் நன்மை உண்டாகும். எருது மாட்டுகளுக்கு உணவு கொடுக்கலாம். சூரிய பகவான் தேரில் வரக்கூடிய படங்களை வைத்திருந்தால் வெற்றி உண்டாகும். வெற்றி அதிர்ஷ்டம் பெற அல்லிப்பூ, மருத மரம், தேனி, மந்தாரைப்பூ, ஆரஞ்சு பழம், காப்பி, உலர் திராட்சை, திருவேற்காடு சிவன் கோயில், திருச்செட்டாங்குடி செங்காட்டங்குடி கோயில், திருவக்கரை பெருமாள் கோயிலை கும்பிடலாம். அதே போல் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இடம்பெறக்கூடிய கன்னிராசியில் அஸ்தம், நீங்கள் வந்து ஆத்தி மரத்தை வணங்கி வழிபட வெற்றி உண்டாகும். பெண் எருமைக்கு உணவு கொடுக்க கொடுக்க நிகழ்காலம் நல்லாயிருக்கும். பறவையில் பருந்து படத்தை பார்க்கவும் பருந்து இருக்கிற இடத்துக்கு சென்று வர நன்மை உண்டாகும். காயத்ரி தேவியினுடைய மந்திரத்தை சொல்ல சொல்ல நன்மை உண்டாகும். அதுபோல் வெண்முத்து அணிய நன்மை உண்டாகும். மலர்களில் அள்ளி மலர்களை சூட நன்மை உண்டாகும். நீங்கள் தவிர்க்க வேண்டியது தேனு, உலர் திராட்சை, நொங்கு, போதைப் பொருள், பாலைவனம், குதிரைலாயம், கொய்யா மரம், வாயு பகவான், பஸ் நிலையம், அரிசி கடையை நீங்கள் தவிர்க்கணும். அதே போல் சித்திரை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் ஒன்று ரெண்டு நீங்கள் வந்து விருட்சம் வந்து வில்வ மரத்தை நட்டு வளர்த்து வந்தால் நன்மை உண்டாகும். விலங்குலேயே ஆண் புலியின் படத்தை பார்த்து வரலாம். பறவையில் மரங்கொத்தி பறவை இருக்கும் இடத்தில் உணவு கொடுக்கலாம். அந்த மரங்களில் கொண்டு போய் கட்டி விடலாம். அதிதேவதை விஸ்வகர்மா. தீபத்தை நீங்கள் ஏற்றிவிட்டு எந்த தொழிலும் செய்தால் வெற்றி உண்டாகும். செண்பக பூவை உங்கள் வாழ்வோடு வைத்து கொண்டால் வெற்றி உண்டாகும். வல்லாரை, செர்ரி பழம், சப்போட்டா, வெள்ளரி, சர்க்கரை, டீ கடை, வெட்டவெளி, முல்லை, வெண்காந்தல், பாம்பு போன்ற விஷயங்களை நீங்கள் தவிர்க்கணும். அதனால் ராமேஸ்வரம் கோயில், காஞ்சி கைலாசநாதர் கோயில், வேதாரண்யம் கோயில் உங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியது. நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.